பக்தாவுக்கு ஏற்ற பதிவிரதை தானானால் சற்றேலும் கூடியிருக்கலாம், சற்றேலும் ஏறுமாறாக இருப்பாராகில் கூறாமல் சந்நியாசம் கொள்ளுன்னு ஔவையார் சொல்றாங்க. கணவன் சொல்லுக்கு மீறி யாராவது ஒரு சொல்ல பேசுனா இனிமே அந்த அம்மா கூட வாழாதேன்னு ஔவையார் சொல்றாங்க. ஆனா விஸ்வநாதன் சாதாரணமான கிடையாது, அவன் போட்டு புழிஞ்சு எடுப்பான். பாண்டுரங்கன் எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா எங்க சிவபெருமான் இருக்கிறாரே, அவர் என்ன பண்ணுவார்னா எல்லா வினைகளையும் புழிஞ்சு எடுப்பார். எடுத்துட்டு என்னால் முடியலப்பா அப்படின்னு உட்காரும்போது நல்ல ஐஸ்கிரீமை கொண்டாந்து வாயில ஊட்டுவார், சாப்பிட்ற ராஜா. இப்போ இந்த ஆளை அடிக்கலாமா உதைக்கலாமான்னு கோவம் வரும். அதனால தான் கல்லிலேயே அடி வாங்கினார் இருந்தால். சிவபெருமான்கிட்ட என்ன ஒரு பெரிய சிறப்புன்னா, நம்முடைய வினையை வாங்கிடுவான். நம்ம செய்த பாவங்களை எல்லாம் அப்படியே வேர்வையாக வழிச்சு, எப்படி க காசியில் அப்படியே சொட்டிங்காக இருந்தது பாருங்க. கொடையெல்லாம் கொண்டு வாங்கன்னார். நான் ரொம்ப ஆனந்தமாக இருந்தேன். ஆனால் அப்போதான் புரிஞ்சுது, கொடை கொண்டு வாங்க எதுக்கு, வெயில் பலமாக அடிக்கும் போது கொடை கொண்டு வாங்க.